வாழ்க்கையின் இறுதி பகுதியில் நீங்கள் இருக்கும் பொழுது என்ன செய்வீர்கள்? நாம் வாழ்கிறதற்கு இன்னும் ஒரு சில மணித்துளிகள் தான் இந்த உலகத்துல பாக்கி இருக்கிறது என்கிற ஒரு சூழல் வந்தால் நாம் பொதுவாக என்ன செய்வோம்? இந்த கேள்வியே தவறு என்று ஒரு சிலர் சொல்லலாம். ஆனால் எனக்கு தெரிந்த அநேக பெரிய மனிதர்கள் தங்களுடைய வரும் காலத்தை குறித்து திட்டமிடாததினால் மிகப்பெரிய பாதிப்புகளை அனுபவித்ததை குறித்து நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் நேரடியாக சில சாட்சிகளையும் பார்த்திருக்கிறேன். நம்முடைய வரும் காலத்தை குறித்து திட்டமிடுகிறது, நம்முடைய வரும் கால சந்ததியை குறித்து, நாம் பின் வைத்து போகக்கூடிய லெகசியை குறித்து திட்டமிடுவது என்பது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நான் உங்களோடு கூட ஒரு வித்தியாசமான மனிதரை குறித்து பேச போகிறேன். ஜான் ஹார்ப்பர் என்கிறதான மனிதர் தான் அவர். அவருடைய ஒரு சவாலான உண்மை வாழ்க்கை சம்பவத்திலிருந்து ஒரு காரியத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கப்பலில் சென்றவர் மற்ற பயணிகளுடன் மூழ்கி கொண்டிருக்கும் சூழலை நினைத்து பாருங்கள். இவர்கள் என்ன செய்வார்கள்? எதை பற்றி பேச முயற்சிப்பார்கள்? அவர்கள் எப்படியாவது தப்பிவிட வேண்டும் என்றுதானே யோசிப்பார்கள். ஆனால் ஜான் ஹார்ப்பர் என்கிறதான இந்த நற்செய்தி பணியாளன் தான் மரிப்பதற்கு கொஞ்ச நேரம் முன்னால வரைக்கும் இயேசு கிறிஸ்துவை குறித்த சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணினார் என்கிறதை சொன்னால் உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஜான் ஹார்ப்பர் ஸ்காட்லாந்து தேசத்தை சேர்ந்த ஒரு சுவிசேஷ பிரசங்கியார். அவர் ஆத்தும பாரம் நிறைந்த ஒரு ஊழியர். அவருடைய சுவிசேஷ பிரசங்கத்து நிமித்தம் அநேகர் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மூடிஸ் சர்ச் அவரை பிரசங்கம் செய்யும்படியாக அழைத்திருந்தார்கள். அந்த பிரசங்கத்தை செய்கிறதற்காக அவர் தன்னுடைய சகோதரியோடும் தன்னுடைய ஆறு வயது மகளோடும் கூட டைட்டானிக் என்கிறதான மிகவும் பிரசித்தி பெற்ற அந்த கப்பலில் பிரயாணம் துவங்குகிறார். மிகப்பெரிய டாம்பிகத்திற்கும் மிகப்பெரிய பெருமைக்கும் உரிய நிலையில் துவங்கிய டைட்டானிக்கினுடைய பயணம் வெகு காலம் செல்லவில்லை. நமக்கு அந்த சரித்திரம் தெரியும். மிகப்பெரிய பனிப்பாறையில் மோதி அந்த டைட்டானிக் கப்பல் மூழ்கியது. அவ்வாறு மூழ்குகிற கட்டத்துல அவர்களால் எல்லோரையும் காப்பாற்ற முடியவில்லை. பலர் மரித்து போனார்கள். ஜான் ஹார்ப்பர் தன்னுடைய சகோதரி மற்றும் தன்னுடைய மகளுடைய சேஃப்டியை பிரதானப்படுத்தி அவர்கள் காப்பாற்றப்படுவதை உறுதி செய்த பின்பு தான் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதை குறித்து அவர் அதிக அக்கறை கொள்ளவில்லை. ஆனால் தம்மிடத்துல காது கொடுத்து கேட்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் இயேசுவை அறிவித்தார்.
மரணத்திற்கு ஆயத்தமாகுங்கள் என்பதை அவர்களுக்கு அறிவித்தார். இந்த வாழ்க்கையை விட இனி வரக்கூடிய ஒரு மேன்மையான வாழ்வு இருக்கிறது என்பதை அவர் பிரசங்கித்தார். கடைசியில அவர் ஒரு லைஃப் ஜாக்கெட்டோட கூட நல்ல ஐசி வாட்டர், குளுமையான அந்த மிக மிக மோசமான குளிர்ந்த அந்த வாட்டர்ல அவர் விழுந்து கிடக்கும்போ அவருக்கு பக்கத்துல ஒரு மனிதன் வருகிறான். அந்த மனிதனை பார்த்து, நீ ரட்சிக்கப்பட்டாயா என்று அவர் கேட்கிறார். கலக்கம் நிறைந்த அந்த மனுஷன் இல்லை அப்படிங்கிறான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீ ரட்சிக்கப்படுவாய் அப்படின்னு சொன்னவர் அடுத்த வினாடி ஒரு அலையின் சீற்றம் அவரை அப்படியே தண்ணீருக்குள் கொண்டு போய் விட்டது. மரித்து போனார். ஜான் ஹாப்பருடைய சகோதரியும் மகளும் சேஃபா பாதுகாப்பா நியூயார்க் நகரத்தை சென்றடைந்தனர். நான்கு ஆண்டுகள் கழித்து டைட்டானிக் கப்பல் சேதத்துல இருந்து சர்வைவ் ஆனவர்கள் எல்லாரும் ஒன்று கூடினார்கள். ஒன்று கூடி தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார்கள். அப்படி தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டவர்களில் ஒருவர் ஜான் ஹாப்பர் கடைசியாக, நீ இயேசுவை உன் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள் என்று சுவிசேஷம் அறிவித்து ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட ஒருவரும் அங்கே வந்து தன்னுடைய சாட்சியை பகிர்ந்து கொண்டார். ஜான் ஹார்பர்ஸ் லாஸ்ட் கான்வெர்ட் என்கிறதான ஒரு துண்டு பிரசுரம் மூலமாகவும் தன்னுடைய சாட்சியை அவர் அறிவித்திருக்கிறார். இது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். ஜான் ஹாப்பருடைய மகள் பின் நாட்களில் ஒரு பாஸ்டருடைய மனைவியாகி கர்த்தருக்கு ஊழியம் செய்து கர்த்தருடைய ராஜ்யத்தில் போய் சேர்ந்தார்கள். இப்ப கேள்வி என்னன்னா, மரண தருவாயிலும் இவ்வளவு நம்பிக்கையோடு செயல்பட முடியுமா? இவ்வளவு நம்பிக்கையோடு ஒரு ஊழியக்காரன் செயல்படுவதற்கு காரணம் என்ன? ஜான் ஹாப்பர் நல்ல ஒரு ஜெப வீரனா இருந்தார். அவர் எப்போதும் ஆத்தும ஆதாயம் செய்ய வேண்டும் என்பதை குறித்த பாரத்தோடே செயல்பட்டார். அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக கண்ணீரோடு மன்றாடினார். ஒருவேளை ஜான் ஹாப்பர் இந்த சேதத்திலிருந்து தப்பி இருந்தார்னா அவருடைய கதை நமக்கு தெரிந்தே இருக்காமல் போயிருக்கலாம். நம்ம வாழ்க்கையில இதுதான் சிறப்பானது, அதுதான் சிறப்பானது என்று நினைப்பதை விட தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற அழைப்பை நாம் வாழுகிற கடைசி மூச்சு வரைக்கும் நிறைவேற்றி செல்லுவோமே ஆனால் நம்முடைய வாழ்வு ஜான் ஹாப்பருடைய வாழ்க்கை உண்மையைப் போல பலருடைய வாழ்வில் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் உண்டாகும், மிகப்பெரிய சவாலை ஏற்படுத்தும் என்பதை நான் இங்கே சொல்லிக்கொள்ள வாஞ்சிக்கிறேன். உங்க வாழ்வின் அழைப்பை கண்டுபிடித்து விட்டீர்களா? அதில் ஆர்வமாய் முன்னேறுகிறீர்களா? அல்லது சோர்வுற்று கிடக்கிறீர்களா? வீறு கொண்டு எழும்புங்கள். உங்கள் வாழ்விலும் உங்கள் வாழ்விற்கு பின்னும் அநேகர் உங்களால் தொடப்படட்டும். God bless you.